பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிச. ஏய், என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க? சரி, காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன், ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து சமைச்சிருங்க.
எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேணாம். உனக்கு வேணா நீயே சமைச்சு சாப்பிட்டுக்கோ.
என்னது சாப்பாடு வேணாமா? அத முதல்லயே கால் பண்ணி சொல்லிருக்க வேண்டியதானே?
அதான் இப்ப சொல்லிட்டேன்ல.
இப்ப எதுக்குங்க வந்ததும் வராததுமா இப்படி சிடுசிடுன்னு விழுறீங்க?
என்ன நிக்கிலா உனக்கு பிரச்சனை? சும்மா நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு. ஆபீஸ்ல தான் பிரச்சனைனா இங்கேயும் பிரச்சனை.
ஆபீஸ்ல டென்ஷனா? அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா? என்ன ஆபீஸ்ல திட்டாததை அவங்கள திட்டிருக்க போறாங்க.
அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு? சும்மா ஆறுதல் சொல்றேன்னு பேசிக்கிட்டு.
இப்ப என்ன பெருசா நடந்திருக்க போகுது? என்னமோ வேலையே போன மாதிரி ஃபீல் பண்றீங்க.
ஆமா நிக்கிலா, வேலை தான் போச்சு.
என்னங்க சொல்றீங்க?
எனக்கு வேலை போயிடுச்சு.
ஐயோ. ம், சரி சரி. ஏன் வேலை போச்சுன்னு அழாம சொன்னாதானே தெரியும்.
இன்னைக்கு என் மேனேஜர் என்ன கூப்பிட்டு இனிமே உனக்கு இங்க வேலை இல்லைன்னு சொல்லிட்டான்.
அடப்பாவமே, அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? ஏவா?
நானும் ரீசன் கேட்டனே, அதுக்கு ரீசனே இல்லாம ஒரு ரீசன் சொன்னான் பாரு.
ஆ.
சொல்லுங்க ஆகாஷ், ஏதோ பேசணும்னு கூப்பிட்டீங்களாமே.
ஆமாம், உங்கள் ஒர்க் அப்டேட்ஸ்லாம் நான் பார்த்தேன். ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ஓ, உனக்கு இன்க்ரிமெண்ட் போட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ, thank you.
அதுக்கேற்ற மாதிரி சேலரி நாங்களும் உங்களுக்கு தரணும்ல.
ஆமாமா, கண்டிப்பா. அட்லீஸ்ட் மினிமம் 10K வாச்சும் நீங்க தரணும்ல.
ஓ, 10K வேணுங்களா? சரி சரி. அதனால தான் நாங்கள் டீமில் டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
என்ன முடிவு?
உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஃபுல் செட்டில்மெண்ட் வந்துடும். உங்களை நாங்கள் லே ஆஃப் பண்ணிட்டோம்.
ரீசன்?
அதான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே. உங்களை மட்டும் இல்லை, உங்களை மாதிரி 10 பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க. இதில் பியூட்டி என்னென்னா, உங்கள் பேர் தான் முதல் பேராக இருக்குது.
சிரி சிரி, நல்லா சிரி. எனக்கு தானே வேலை போச்சு, உனக்கா வேலை போச்சு?
அட, டென்ஷன் ஆகாதீங்க, நான் சும்மா தான் சிரிச்சேன். ஆனா எனக்கு என்னமோ ஆபீஸ்ல உங்களை வேற ஏதோ ரீசனுக்கு தான் வேலையை விட்டு தூக்கிருக்காங்களோன்னு தோணுது. மஹிமா, நீங்க ஏதோ சம்பவம் பண்ணிருக்கீங்க, கரெக்டா?
ஆமா, என் மேனேஜர் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி நீயே கேளு. நானே வேலை போச்சுன்னு டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற எனக்கு கடுப்பேத்திட்டு.
சரி விடுங்க, நம்ம வேற ஏதாவது நல்ல கம்பெனில ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஐடி ஃபீல்டே இப்படிதான், எப்ப வேலையை விட்டு தூக்குவானுங்கன்னே தெரியாது. சரி, அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிருக்காதீங்க. நாளைக்கு என் கம்பெனிலே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன். போய் ரெஸ்ட் எடுங்க.
நிஜமாவா சொல்ற? அப்ப எனக்கு வேலை கிடைச்சிருமா?
அங்க நான் தான் எல்லாம், நான் சொல்றது தான் எல்லாமே நடக்கும். You don't worry.
உன்னை நம்பிதான் நிக்கிலா இருக்கேன்.
ம், நான் இருக்கேன்.
நிகிலா, வேலை கிடைச்சிச்சா?
அம்மே. இல்ல, ஆக்சுவலி இப்ப கம்பெனியில யாரும் ஆள் எடுக்கலையாம். வேகன்சி வந்தோடனே நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பா சொல்லிடுறேன். நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் நம்ம ஒரே ஆபீஸ் தான் போக போறோம். அங்க நான் தான் எல்லாம், நான் சொல்றது தான் எல்லாமே நடக்கும். You don't worry.
உன்னால முடியலனா முடியலன்னு சொல்லியிருக்கணும். பெரிய இவ மாதிரி நேத்து பேசுன.
நான் என்ன பண்றது? நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அங்க யாருமே என் பேச்சே கேட்கல. அதான் சாரி.
உன்னை போய் நம்பி நான் இங்க உட்காந்துட்டு இருந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? சிப்ப.
என்னடா இது, வேலை இல்லைன்னு தானே சொன்னோம். என்னமோ நான் மேனேஜர் மாதிரியும் நான் தான் இவங்களை வேலையை விட்டு தூக்குன மாதிரியும் இப்படி கத்துறா. இவளை கட்டிக்க போறவ ரொம்ப பாவம்பா. ம்.